Ladies and gentlemen, may I have your attention, please? The show starts in
உன் வீரம் என்றும் சீறி பாயும், நம் தேசம் எங்கும் ரோஷமேறும். ஒரு வார்த்தை கூட புது மாற்றம் காணும்.
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ. தாயான தாய் வரோ, தங்கரத தேறி வரோ.
பரளி மலை உச்சியிலே பாரத்தெல்லாம் இறக்கி வச்சு சொக்கம்பட்டி காட்டுக்குள்ள கரும்பு வெட்டும் காளைகளா, கட்டெரும்பு காயம்படாம கணுக்கணுவா பார்த்து வெட்டு.
இந்த ஊரில் எப்பவுமே கெட்டதே நடக்காதுடா. இங்க எறும்பு கூட யாரையுமே கடிக்காதுடா. இந்த ஊரில் எப்பவுமே கெட்டதே நடக்காதுடா. இங்க எறும்பு கூட யாரையுமே கடிக்காதுடா.
வெட்டுறவன் வெட்டுனா தித்திக்கிண்டா கரும்பு, குத்துறவன் குத்துனா ரத்தம் கொட்டும் உடம்பு. வெட்ட வெட்ட வாழையாவும் கொட்ட கொட்ட தேனியாவும். கஷ்டம்னு வந்தா கவலைப்பட மாட்டோம், கஷ்டம்னு வந்தா நடைய கட்ட மாட்டோம்.
வெள்ளி மலர் கண்ணாத்தா, வேப்பம்பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா, வீச்சருவ கண்ணாத்தா, திரிசூல கண்ணாத்தா, திரிசங்கு கண்ணாத்தா, தங்க நிற கண்ணாத்தா, தாமரப்பூ கண்ணாத்தா, மின்சார கண்ணாத்தா, மீன் போன்ற கண்ணாத்தா. ஆத்தா ஆத்தா கண்ணாத்தா, என்னை நீ பார்த்தா கவலையெல்லாம் தீர்ந்து விடும் ஆத்தா. பூவா பூவாத்தா, சிரிச்சா மழையாத்தா, கருவிழியில் தீ எரியும் பார்த்தா. எட்டு திசைகளை வென்றவளே, எரிமலை நெருப்பென கொதித்தவளே, இடிமின்னல் புயல் போல சிரிப்பவளே, இந்திரன் சபையேறி ஆண்டவளே, விண்ணாத்தா மண்ணாத்தா நீ எங்கள் கண்ணாத்தா. வெள்ளி மலர் கண்ணாத்தா, வேப்பம்பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா, வீச்சருவா கண்ணாத்தா, திரிசூல கண்ணாத்தா, திரிசங்கு கண்ணாத்தா, தங்க நிற கண்ணாத்தா, தாமரப்பூ கண்ணாத்தா, மின்சார கண்ணாத்தா, மீன் போன்ற கண்ணாத்தா. அம்மா! உன்னைத்தானே அம்மான்னு நான் எல்லாருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன்.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ, என் உயிராரம்பம் நீ, நெஞ்சின்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான். இந்த சூரியன் வழுக்கி சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி. சாமி சாமி சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான்.
ஒவ்வொரு கைப்பிடி சோறு உண்ணும் போதும் விவசாயிகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் உணவை ஒருபோதும் வீணடிக்க மாட்டீர்கள். இதுவரை விளம்பரத்தில் ஈடுபடாத ஒரே தொழில் விவசாயம்தான். ஏனென்றால் விவசாயம் தொழில் அல்ல, எமது உயிர். உணவு அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் விவசாயம் செய்வதில்லை. தண்ணீர் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் அதை சேமிப்பதில்லை. நிழல் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் மரம் வளர்க்க மாட்டார்கள். இந்த உலகம் ஒரு நாள் நிச்சயமாக இவர்களை தேடும். அந்த நேரம் விவசாயம் மட்டுமல்ல, விவசாயமும் எங்கோ தூரத்தில் தொலைந்து போயிருக்கும். சினிமா பார்ப்பவரெல்லாம் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் சோறு சாப்பிடும் நாமெல்லாம் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை.
யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?